நண்பர்களே, செல்ஃபி முக்கியமா சேஃப்டி முக்கியமா? உங்க சாய்ஸஸ் எது? கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். எதுக்கு அதிகமா கமெண்ட் வருதோ அத பத்தி அடுத்த மாரல் வீடியோ நான் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செல்பியால் விபரீதம். வாருங்கள், என்ன என்று பார்க்கலாம். ஒரு நாள் காகத்துக்கு செல்போன் கிடைத்தது. அந்த ஃபோன் கிடைத்ததிலிருந்து ஃபோனை கீழே வைக்கவில்லை. காகம் அது ரொம்ப ஃபோன் பைத்தியம். எப்ப பார்த்தாலும் ஃபோனை கையில வச்சுக்கிட்டே சுத்தும். அதுக்கு தான் ரொம்ப அழகுன்னு நினப்பு. பார்த்தாலும் செல்ஃபி எடுத்துட்டே இருக்கும். ஃபோன் சிக்னல் எப்பவுமே அங்க கிடைக்காது. ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துல தான் போய் பண்ணணும். ஏன்னா அந்த மரத்துல மட்டும்தான் சிக்னல் கிடைக்கும். அதோட நண்பர்கள் எல்லாரும் ஒரே கிளையில உட்காராத எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம சிட்டு கேட்காது. இங்கதான் சிக்னல் நல்லா கிடைக்குதுன்னு சொல்லும். இதே போல தினமும் அந்த ஒரே கிளையில் உட்கார்ந்து கிளை கிராக் கிராக் முறிய ஆரம்பித்தது. ஒரு நாள் கிளை முடரிஞ்சு காக்கா பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. காக்கா விழுந்தத பார்த்து சுத்தி இருக்கிற விலங்குகள் எல்லாம் சிரிச்சாங்க. என்னப்பா, நல்லா சிக்னல் கிடைச்சுதா? காக்கா விழுந்தத சமாளிக்கிறக்காக, அது ஒன்னும் இல்லப்பா, சிக்னலை விழ சேஃப்டி முக்கியம் இல்லையா, அதான் குதிச்சு பார்த்தேன், கிளை முடரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட விலங்குகள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க.
நண்பர்களே, செல்ஃபி முக்கியமா சேஃப்டி முக்கியமா? உங்க சாய்ஸஸ் எது? கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். எதுக்கு அதிகமா கமெண்ட் வருதோ அத பத்தி அடுத்த மாரல் வீடியோ நான் போடுறேன்.
Thanks for watching Bubbly Baby Story. If you enjoyed it, please like this video and subscribe for more fun stories.